அல்லல் போம் வல்வினை போம், அன்னை வயிற்றில் பிறந்த துன்பம் போம், போகா துயரம் போம். அருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் கணபதியை கை தொழுத கால். வணக்கம் நேயர்களே. இராமாயணத்தில் குகன் பாத்திரம். கங்கைக்கரையை கடக்க ராமர், சீதை, லக்குமணன் நின்று கொண்டிருக்கிறார்கள். குகன் நல்ல உயர்ந்த அகலமான ஃபிகர், வாட்ட சாட்டமான உடம்பு. ஆனால் ராமரை பார்க்க வரையில் உடல் எல்லாம் குறுக்கிக்கிட்டு அப்படி ஒரு பணிவு வந்து பாலும் தேனும் திணைமாவும் ராமருக்கு சீதைக்கு கொடுத்தாராம். அப்போது அவர் இந்த கங்கை கரையை கடந்து எங்களை அங்கே விடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நல்லது சொல்லிட்டு உடனே ஓடத்தை கொண்டு வந்தார். ஓடத்தில் ஏற போனார் ராமர். ஏறாதீங்க, நில்லுங்கன்னு சொல்லி ஸ்டாப் பண்ணானா. எல்லாருக்கும் ஷாக்கு, என்னன்னு. அப்போ சொன்னானா, நீங்கள் ஒரு கல்லை மிதித்து அந்த கல் பெண்ணாயிருச்சு, அதே போல் என் படகுல நீங்கள் ஏற அதுவும் பெண்ணாயிருச்சுன்னா என் வாழ்வாதாரம் என்ன ஆகிறது? அதனால் காலை முதல்ல சுத்தம் பண்ணிட்டு படகுல ஏறுங்கன்னு சொல்லி உடனடியாக ஒரு பாத்திரத்தை கொண்டு வந்து அதில் அவர் ராமர் பாத அபிஷேகம் செய்து அந்த தண்ணியை கண்ணில் தொட்டு வச்சுக்கிட்டு தலையிலையும் கொட்டி அதை குடிக்கவும் செஞ்சு அப்புறமா ஏறுங்க சொன்னானா. ஏறி கங்கை கரையில் கொண்டு போய் விட்டுட்டான். அப்போ ரொம்ப சந்தோஷம்ப்பா, இனிமேல் நாங்கள் போய்க்கிறோம், நீ வந்த வழியே போன்னு சொல்லிட்டாரு. அப்பாவே சொன்னால், உங்களை தனியாக விட்டுக்கிட்டு போக எனக்கு மனசு வரலை, உங்கள் கூடையே நான் பாதுகாப்பாக இருக்கேன் அப்படின்னு சொன்னான் குகன். அப்போ சொல்கிறாரு, துன்பம்னு ஒன்று வந்தால் தான் இன்பத்தோட மதிப்பு தெரியும், இன்பத்தை தூக்க முடியும். நாங்கள் போய் அந்த வனவாச காலத்தை நல்லபடியாக முடித்து திரும்பி வரும் பொழுது வர்ற வரைக்கும் நீயே அத்தகைய துன்பத்தை நல்லபடியாக கொண்டு போ. இன்றிலிருந்து எங்கள் அப்பா 5 பிள்ளைகளை பெற்றிருக்கிறார். நால்வராக இருந்தோம், இப்போ உன்னோட சேர்த்து ஐவரானோம் அப்படின்னு சொன்னாராம். இதுக்கு மேலே வேற என்ன வேணும்? அடுத்து சீதையும் நம்மளை கங்கை கரையில் கொண்டு வந்து விட்டுருக்காருல, அவருக்கு ஏதோ சன்மானம் கொடுக்கணும்னு சொல்லி கையில் இருந்த மோதிரத்தை கழட்டி கொடுத்தாளாம். அதுக்கும் குகன் என்ன சொல்லியிருக்கான், ராமர்கிட்ட நீயும் நானும் ஒரே தொழில் செய்கிறவங்க அப்படின்னானா. ராமருக்கு ஆச்சரியமா, என்னது நம்மளை ரெண்டு பேரையும் பொறுத்துறான் அப்படின்னு யோசிச்சாராம். ஆமாம், நான் கங்கைக்கரையை கடக்கிறதுக்கு வழி செய்கிறேன், நீ பிறவிக்கடலை கடக்கிறதுக்கு வழி செய்கிற. ஆக ரெண்டு பேரும் ஒரே தொழில் தான் செய்கிறோம். ஒரே தொழில் செய்கிறவங்கக்கிட்ட கூலி வாங்கிறது தகாது அப்படின்னு சொன்னானா. ஆக குகன் அப்படிங்கிறவர் ஒரு அதிசய பாத்திரமாக இருந்திருக்கிறாரு. நன்றி நேயர்களே.